Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக பெரிய தலை கொடுவா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் வாணலை அடுப்பில் வச்சுட்டேன். வாணல் வந்து நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறம் பெரிய சைஸு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பெரிய சைஸு தக்காளி பழம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா தக்காளி வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த அளவில் புளி எடுத்து நான் தண்ணி கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். காரத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்புத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாத கரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ வதங்குச்சு இல்லைங்களா, எல்லா பொருளும் போட்டு நம்ம வதக்கணும் இல்லைங்களா, அதில் புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். நம்ம திறந்து பார்க்கலாம் குழம்பு எந்த அளவுக்கு கொதித்து வந்திருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. ஆனால் தண்ணியாக இருக்குங்க குழம்பு. இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடிடலாம். மறுபடியும் திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. குழம்பு கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் கொடுவா மீன் தலை வாங்கியிருக்கேங்க. வெறும் தலை தான். அந்த தலையில் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு இல்லைங்களா? மீன் தலையை நம்ம குழம்புல போட்டுக்கலாம். நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போடணுங்க, ஏன்னா தலை நிறையா இருக்குது. எல்லாத்தையுமே பொறுமையாக ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நான் எல்லா மீனையுமே குழம்புல போட்டுட்டேன் பாருங்கள். இப்போ லைட்டாக கரண்டியை வச்சு நம்ம பொறுமையாக கிளறி கொடுக்கணுங்க. மீன் வந்து உடஞ்சிடக்கூடாது. பொறுமையாக கிளறி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். மீனோட பச்சை வாசனை போகணுங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், மீன் வந்து நல்லா கொதிச்சு நல்லா வாசனை அருமையாக இருக்குது. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவிடலாங்க. குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நான் ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், கொடுவா மீன் தலை குழம்பு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அதே போல் குழம்போட கலரும் பாருங்கள், எவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். அதே போல் வாசனையும் அருமையாக இருக்குங்க. நான் இப்போ ஒரு பவுல்லையும் மாற்றி வச்சிட்றேன். இங்கே பாருங்கள், நான் பவுல்லையும் மாற்றி வச்சுட்டேன். எவ்வளோ சூப்பராக அருமையாக நம்மளோட கொடுவா மீன் தலை குழம்பு நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.